இனிமையான தேவ பிள்ளைகளே, இன்ப இயேசுவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திலும் யாத்திராகமம் 6:1 கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். யாத்திராகமம் 6:1 விதமாக சொல்லுகிறது, நான் பார்வோனுக்கு செய்வதை இப்பொழுது காண்பாய், பலத்த கையை கொண்டு அவர்களை போகவிட்டு, பலத்த கை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை போகவிட்டு, பலத்த கை கொண்டு அவர்களை தேசத்திலிருந்து என் பலத்த கரத்தின் கிரியைகளை பார்த்து தேசத்தை விட்டு அவர்களை துரத்தி விடுவான். மோசே ஆரோன் போய் கேட்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனத்தை அனுப்பிவிடு என்று கேட்டபோது ஆரோன் மோசே இவர்களையே துரத்தி விட்டவர் தான் இந்த பார்வோன். அடம்பிடிக்கிறான், தேவ ஜனத்தை விடுவிக்க மாட்டேன் என்று சொல்லி அடம்பிடித்தான். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், விடமாட்டேன்னு சொல்றவன் போக விடுவான், விடமாட்டேன் என்று சொல்கிறவன் என்னுடைய பலத்த கரத்தின் கிரியைகளை பார்த்து அவனே துரத்தி விடுவான். போய் சேருங்க அப்படின்னு சொல்லி துரத்தி விடுவான் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய ஜனமே, கிட்டத்தட்ட பல பல நூற்றாண்டுகள், 4 நூற்றாண்டுகள் அவர்கள் அங்கே இருந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்தால் போதும் என்கிற நிலைமையில் எத்தனையோ பிரயாசங்களை அந்த தேசத்தின் அடிமைத்தனத்திலே இருந்து வெளியே வருவதற்கு அவர்கள் எடுத்தார்கள். எத்தனையோ பிரயாசங்களை எடுத்தார்கள். ஆனால் ஒன்றும் கை கூடாமலே போனது. பல பல வருடங்கள் அவர்கள் எடுத்த பிரயாசங்கள், முயற்சிகள். அவங்களுடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும்? இளைத்து போய் இருந்திருக்கும். வேதமே சொல்லுகிறது, அநேக நாட்கள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும். அநேக நாட்கள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும். ஆனால் இஸ்ரேல் ஜனங்கள் முயற்சிகளை எடுத்தார்கள். ஆனால் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு அவர்கள் கூக்குரலை கர்த்தர் கேட்டு அவர்கள் பெருமூச்சை கர்த்தர் கண்டபோது தன்னுடைய கரத்தின் வல்லமையை அவர் வெளிப்படுத்த ஆரம்பித்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நாட்கள் எடுத்த முயற்சியை ஒரே நாளில் ஆண்டவர் தன்னுடைய கரத்தின் வல்லமையினாலே நிறைவேற்றினார். எப்படி போகச் சொன்னான், துரத்தி விட்டான். நீங்களே கேட்டு நடக்காத காரியங்கள், பிரயாசப்பட்டு கிடைக்காத காரியங்கள் இருக்கலாம். உங்க பெருமூச்சை கர்த்தர் காணணும். கண்டால் போதும், கர்த்தர் நிச்சயமாகவே நீங்க அடுத்த பிரயாசங்கள் ஒன்றை நீங்க எடுக்க வேண்டாம், எல்லாவற்றையும் கர்த்தரே நிறைவேற்றி நடத்தி அவர் முடித்து தருவார். வார்த்தைகளை கேட்கும் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் நீங்க எத்தனையோ பிரயாசங்கள் எடுத்து இன்னும் எத்தனையோ மேன் பவர், மனிதனுடைய பலனு கொண்டே எல்லாம் என்னென்னமோ செய்ய முயற்சி செய்து நடக்கவே இல்லையா? உங்க பெருமூச்சை கர்த்தர் கண்டா போதும், தன்னுடைய பலத்த கரத்தின் வல்லமையை கர்த்தர் வெளிப்படுத்துவார். தன்னுடைய பலத்த கரத்தின் வல்லமையை கர்த்தர் நிச்சயம் வெளிப்படுத்துவார். காத்திருங்க, உங்க பெருமூச்சை கர்த்தர் காணணும். கர்த்தர் நிச்சயமாய் தன்னுடைய கரத்தின் வல்லமையை வெளிப்படுத்தி நீங்கள் எதிர்பார்த்திராத நன்மையை கர்த்தர் உங்களுக்கு செய்வது நிச்சயம். ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள தெய்வமே, உங்க கரத்தின் வல்லமையே அது எங்களுக்காக தான். வார்த்தைகளை கேட்கிற உங்க பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் தேவரீர் தம்முடைய கரத்தின் வல்லமையை நீர் வெளிப்படுத்தும்படிக்கு இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, முயற்சி செய்து தோல்வி அடைந்து இனி இவ்வளவுதான் என்று நினைக்காதபடிக்கு உம்முடைய கரத்தினுடைய வல்லமையை உணரும் வரைக்கும் உங்க பிள்ளைகள் தேவ சமூகத்திலே மன்றாட போராட கர்த்தர் நீர் கிருபையை தாரும். உங்க பிள்ளைகளுடைய கூக்குரலை கேளும். அவர்களுடைய ஆண்டவரே அந்த மூச்சை பாரும்.
அவர்களுக்கு நன்மை செய்யும். உங்க வல்லமை இன்றைக்கு வெளிப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.